நல்லா இந்த மாதிரி மொறுமொறுப்பான டேஸ்டான புழுங்கல் அரிசியில் சீடை, அதுவும் ரெண்டு ஷேப்பில் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Hi, welcome back to my channel Whisk and Wonder by Glory. இதுக்கு நான் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இந்த சின்ன டம்ளரால் நாலு டம்ளர் இட்லி அரிசி எடுத்து கழுவிட்டு ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்ச அரிசியை நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைச்சி எடுத்துக்கிறேன். அதிகமாக இருந்தால் கிரைண்டரில் போட்டு கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணியாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. அரிசி இல்லாத அளவுக்கு நல்லா அரைச்சி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ மாவு ரெடி ஆயிருச்சு. அடுத்ததுக்கு தேவையானது ஒரு முடி தேங்காய். இந்த அளவு போட்டாலும் சரி, இதை விட கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் சரி, இந்த தேங்காவை நம்ம துருவி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு இந்த சீடைக்கு தேங்காய் அதிகமாக சேர்க்குறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அந்த கருப்பு கலர் இல்லாத அளவுக்கு நம்ம துருவி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையானது பொட்டுக்கடலை. நாலு டம்ளர் அரிசிக்கு நான் வந்து பொட்டுக்கடலை வந்து ஒன்றே கால் டம்ளர் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் முதல்ல போட்டேன், இதுக்கப்புறம் ஒரு கால் டம்ளர். இதையே தனியாக பொடிச்சு எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவை எப்படி வதக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு தோசைக்கல்லோ இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு பாத்திரமும் அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்ச மாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி ஓரங்களில் தான் நம்ம பெரட்டி விடணும். நடுவில் போட்டு கிளறக்கூடாது, கட்டி தட்டிரும். இந்த மாதிரி ஓரமாக எடுத்து விடுறப்போ மாவு வந்து கட்டி பிடிக்காது. அதே மாதிரி இந்த மாதிரி எல்லா பக்கமும் பெரட்டி விட்டாலே போதும், சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை மாவு வேறு சேர்க்க போகிறோம். ரொம்ப கெட்டியாகணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு கெட்டியானா போதும். நமக்கே தெரியும் எந்த அளவுக்கு அது கெட்டியாக வேணும்னு. இப்போது நாலு பக்கமும் ஓரளவு பெரட்டினதுக்கப்புறம் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுக்கலாம். இது உங்களுக்கு சூடு கையில் பொறுக்காது அப்படின்னா பாத்திரத்துலேருந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சம் வார்ம் ஆகிற வரைக்கும் நீங்கள் விட்டுடுங்க விட்டுடுங்க. நான் கொஞ்சம் சூட்டோடையே பண்ணிட்டேன். இப்போது ரொம்ப குளு குளுன்னு ஆகக்கூடாது. நம்ம கை பொறுக்கிற அளவு சூடாக இருக்கும்போதே நம்ம எல்லாத்தையுமே அதில் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பொட்டுக்கடலையை நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஜலிக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம துருவி வச்ச தேங்காய் எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு கெட்டியாக இருக்குதுன்னு நினச்சோம்னா நம்ம தண்ணி தெளிச்சிக்கலாம். நான் சூட்டுடையே பண்ணிகிட்ருக்கேன், அதனால தான் நான் அப்படி பண்ணிகிட்ருக்கேன். இப்போது எனக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் லேசாக தண்ணி தெளிச்சிக்கிறேன்.
நல்லா தொளிச்சு தொளிச்சு பிசைஞ்சு நல்லா நம்ம ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொண்டுட்டு வரலாம். அதாவது நமக்கு அப்படி உருட்டணும், அந்த அளவுக்கு நமக்கு அந்த மாவோட பக்குவம் வேணும், இந்த அளவுக்கு உருட்டுறதுக்கு வேணும். இப்போ மாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துகிட்டு மிச்சத்தை நம்ம ஈர துணி போட்டு நல்லா டைட்டான மூடி போட்டு மூடி வச்சிடணும். இப்போது நம்ம இந்த மாதிரி சீடைகளாக உருட்ட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ரொம்ப வலுவழுப்பாக உருட்ட தேவையில்லை, ஒரே அளவுகளாக மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் பொரி நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறப்ப கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி ஒன்று வேகாது, ஒன்று கருகிடும். அதனால் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். நான் எப்படி ரெண்டு ரெண்டு டைப்பில் எப்படி உருட்டலாங்கிறத காமிச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த மாதிரி நீள நீளமாகவும் உருட்டி எடுத்துக்கலாம். பால் கொழுக்கட்டைக்கு போடுற மாதிரி இந்த மாதிரியும் கூட உருட்டி எடுத்துக்கலாம். இப்போது இன்னொரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் காய வச்சுருக்கேன். சீடை மட்டும் நம்ம அதாவது எல்லாத்தையும் உருட்டிட்டு தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய் காயிறப்ப வேகிறப்ப நம்ம உருட்டிக்கிட்டே நம்ம வந்து செய்யலாம். ஒரு பேட்ச் வேகிறதுக்குள்ளே நம்ம அடுத்த பேட்சுக்கு வந்துட்டு உருட்டி எடுத்துடலாம். அதே மாதிரி தான் எண்ணெய் வந்து நிறைய இருக்கக்கூடாது. சீடைகள் வந்து மூழ்கிற அளவுக்கு தான் எண்ணெய் இருக்கணும். நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கோமோ அது மூழ்கிற அளவுக்கு சீடை போட்டுக்கணும். அதே மாதிரி இது வேகிறதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட பத்து நிமிஷமாவது ஆகும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா வெளியே வந்து கலர் மாறிடும், உள்ளே வேகாது. நம்ம அந்த ஒவ்வொரு ஸ்டேஜில் அதோட சவுண்டே நமக்கு நல்லா தெரியும். இப்போ அதே மாதிரி அந்த அந்த சலசலப்பு போனதுக்கப்புறம் நம்ம வந்து உருண்டைகளை எடுத்துக்கலாம். நல்லா பாருங்கள், போடும்போதே சவுண்டு நல்லா வருது. அதே மாதிரி இதையும் சேர்த்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி போட்டோன்னா ரொம்ப கிளறக்கூடாது, லேசாக அது மூழ்கிற அளவு மட்டும் லேசாக கிளறி விட்டுட்டு நல்லா வேகிற அளவுக்கு விட்டுடணும். இப்போ நம்ம சூப்பரான சீடை ரெண்டு ஷேப்லையும் ரெடி ஆயிருச்சு. நல்ல மொறுமொறுப்பாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த புழுங்கலரிசியில் ஆட்டி சுடுற சீடைன்னு சொல்லுவோம். ரெண்டுமே நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது, ரெண்டும் சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். Thank you.